குற்றம் நடந்தது என்ன?
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் ஊடாக பகிர்ந்த பாடசாலை அதிபரும் ஆறு ஆசிரியர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
அனுராதபுரம் மற்றும் நொச்சியாகம ஆகிய பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் கடமையாற்றும் அதிபர் மற்றும் ஆறு ஆசிரியர்களுமே கைது செய்யப்பட்டுள்ளனர். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் கடந்த பதினைந்தாம் திகதி நடைபெற்ற நிலையில் அனுராதபுரம் பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் பரீட்சை மையத்திற்குள் சென்ற பாடசாலை அதிபர் ஒருவர் பரீட்சையின் முதலாம் பகுதி வினாத்தாளை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் ஊடாக பல ஆசிரியர்களுக்கு பகிர்ந்துள்ளார். இது தொடர்பில் பரீட்சை திணைக்களத்திற்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபர்களின் கையடக்க தொலைபேசிகள் பரீட்சை திணைக்கள அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவ்வாறு புகைப்படம் எடுக்கப்பட்ட வினாத்தாள் அனுராதபுரம், நொச்சியாகம, கொழும்பு ஆகிய பல்வேறு பிரதேசங்களுக்கு பகிரப்பட்டுள்ளதாகவும் இத்தகைய விடயங்களால் பரீட்சைகள் மீதான நம்பிக்கை இழக்கப்படுவதாகவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பரீட்சை திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. வீடொன்றில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட புறநகர் பகுதி ஒன்றில் உள்ள வீடு ஒன்றில் சகோதரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட துப்பாக்கி பிரயோகத்திலேயே இருபத்தெட்டு வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளார். நேற்று திங்கட்கிழமை இரவு குறித்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் சகோதரன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சந்தேக நபரான அண்ணனை சம்மாந்துறை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அரசியல் லாபத்திற்காக மக்களை தவறாக வழிநடத்தும் வன்முறை சம்பவங்களை தூண்டக்கூடிய, குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற அறகலைய போராட்டம் தொடர்பான காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அருகில் முன்னெடுக்கப்படும் வாகன சோதனைகள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் திகதி ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த காட்சிகள் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற சம்பவங்களின் காணொலிகள் சமூக ஊடகங்களில் மீள பகிரப்படுவது தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த கால நிகழ்வுகளை கொண்ட குறித்த காணொலிகள் தற்போது நடைபெறுவது போன்று தவறாக சித்தரித்து பொதுமக்களை தவறாக வழிநடத்தி சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் மேற்கொள்ளப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறான காணொலிகளை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அத்தோடு தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் தவறான தகவல்களை சமூக ஊடகங்களில் பதிவிடுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் எச்சரித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.